மத்திய உளவுத்துறை அதுதான் மேட்ரு. ஏன்னா இங்கே தான் யாராவது கேட்டுருவாங்களேன்ட்டு மத்திய உளவுத்துறையுடைய சர்வே ரிப்போர்ட் அப்படின்னு ஒரு அடி அடிச்சு விட்டு, எனக்கு தெரிஞ்சு இது ஆதவ அர்ஜுனுடைய சர்வே ரிப்போர்ட் மாதிரி தான் தெரியுது. கிராமத்துல போனவங்களுக்கு யாருக்காவது ஏதாவது தெரியும்னு நினைக்கிறீங்களா? ஹக்கீம், இது விஜய்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருப்பா அப்படின்னு வேணா தெரியும். கிராமத்து லெவல்ல ஆண்டிப்பட்டி அரசப்பட்டி போகும்ல, அந்த அளவுக்கு லெவல்ல இல்லை, ஒரு எங்கேயாவது யாருக்காவது தெரியுமா? தவெக ஒரு கட்சி கூட்டணி எல்லாம் வச்சிருக்கிற திமுகவுக்கு 90 தான். அடுத்தது இன்னொரு பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே கூட்டணி, அவங்களுக்கு யார் வரப்போறா என்ன போறான்னு இன்னும் முடிவு பண்ணல.
35.
அவங்களுக்கு 35.
35.
இதெல்லாம் சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமா நான் பாக்குறேன். இந்த விஷயத்துல ஆளுங்கட்சிக்கு எதிரான திமுகக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதிகம் இல்லை, அதுதான் நடக்கும். உண்மையா இல்லையா? இப்ப அவருக்கு 15லேருந்து 20% வந்து அவருக்கு ஒரு வாக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன வாக்கு வரும், எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? திமுகக்கு எதிரான வாக்குகள்னு பாத்தீங்கன்னா அதுல உள்ள ஒரு 6லேருந்து 8% வருவாங்க. அதிமுக உள்ளவங்க, குழப்பத்துல இருக்கிறவங்க, நம்மளோட திமுகவை நல்லாவே அவர் வந்து விமர்சனம் பண்றாப்புல, கண்டிப்பா திமுகக்கு எதிரான இவர் தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறவங்க அதிமுக ஒரு பெரிய கூட்டம் இருக்காங்க. மைனாரிட்டி எல்லாம் பெரிய லெவல்லாம் 1% யங்ஸ்டர்ஸ் வேணா கொஞ்சம் 2லேருந்து 3% வேணா திமுகவுக்கு ஒரு பாதிப்பா இருக்கலாம். நான் அப்படிதான் பாக்குறேன்.
ம்.
முஸ்லீம்லையும் அதே மாதிரி தான் யங்ஸ்டர்ஸ் 1-2% போகும். அப்படி பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு 47ன்னு வைங்க, ஒரு 5லேருந்து 6% திமுகவுக்கு பாதிப்புன்னு வைத்தாலும் கூட 40% ஸ்ட்ராங்கா இருக்கு திமுகவுக்கு. 7ன்னே வைங்க, எடுத்துருங்க, 40% அவங்களுக்கு இருக்கும். பட் அதிமுக பிஜேபிக்கு தான் பெரிய லெவலில் பாதிப்பு இருக்கு அதுல. அதனால இந்த கருத்து கணிப்புங்கிறதோ சர்வேங்கிறதெல்லாம் பெரிய டுபாக்கூர் வேலையாக தான். அதிமுகவுக்கு பாஜகவோட சேர்ந்ததுனால மைனாரிட்டி வாக்கு சுத்தமாக போயிடுச்சு. பார்லிமெண்ட்ல கொஞ்சம் கிடைச்சது அவங்களுக்கு. பட் இந்த முறை ஏன்னா அவரே நல்லா தெரியும், எஸ்டிபிஐ மாநாட்டில் இப்ப இல்லை 2026லையும் கிடையாது பிஜேபியோட கூட்டணின்னு பெரிய டிக்ளேர் பண்ணாரு. சிட்டில தாங்க விஜயும் தெரியும் பெருசா அவங்களுக்கு, அந்த சிம்பிளையும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கிராமமே இல்லையா? 234ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிட்டி தொகுதிகள்னு வச்சீங்கன்னா 100 தொகுதி தான் வரும். 134 தொகுதி எல்லாம் கிராமங்கள் சார்ந்த தொகுதி தான் அதிகமா இருக்கும். இன்னும் போகலையே, என்ன அவங்க போகல, கிராமத்துக்கு போய் சேரலையே. அவரு டிவியில தாங்க இருக்காரு, வாட்ஸ்அப்ல தான் இருக்காரு, செல்போன்ல தான் இருக்காரு விஜய். விஜய் தரப்பு போவாங்க, எவ்வளவு போவாங்க, 20-25,000 பேர்ட்ட போய் நிற்பாங்க, ரீச் ஆவாங்க, இல்லைன்னா சொல்லலை. பட் அவங்க எப்போ 90,000 மாறுறப்ப தான் அவங்க வெற்றிங்கிறது அவங்களுக்கு வாய்ப்பு அதிகம்ன்ற நான். அது கஷ்டம், இந்த தேர்தலில் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இது வந்து முழுக்க முழுக்க ஹம்பக்கு. அதான் சொல்றேன், ஆதவ அர்ஜுன் போன்ற ஆட்கள் வாட்ஸ்அப்ல தட்டி விடுறதை நம்பி மீடியாக்கள் அதை பெருசாக்குது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார். உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் வந்திருக்குன்னு சொல்லி அண்மையான ஒரு தகவல் செய்திகள்ல நம்ம பார்க்கிறோம். அந்த உளவுத்துறையினுடைய தகவலின்படி கிட்டத்தட்ட இப்போ பொது தேர்தல் நடந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அந்த அணி 90 இடங்களை வெற்றி பெறும். தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரா இருக்க போறாங்க. 70 சீட்டு வரைக்கும் அவங்க வெற்றி பெறுவாங்க. மூன்றாவது இடம் தான் அதிமுக பாஜக கூட்டணி, அது வெறும் 35 இடங்கள் மட்டுமே வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரே ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இழுபறியாக கிட்டத்தட்ட 38 தொகுதிகள் இருப்பதாக அந்த ரிப்போர்ட்டினுடைய தகவலின்படி நம்ம கூறப்பட்டிருக்கு. இது இந்த இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட்டுன்னு சொல்லப்படக்கூடிய இந்த உலா வரக்கூடிய செய்தி என்பது உண்மைதானா? அப்படி தமிழக வெற்றி கழகம் 70 சீட்டு வர்ற அளவிற்கு தமிழகம் தயார் ஆயிடுச்சா?
அதில் மத்திய உளவுத்துறை அதுதான் மேட்ரு. ஏன்னா இங்கே தான் யாராவது கேட்டுருவாங்களேன்ட்டு மத்திய உளவுத்துறையுடைய சர்வே ரிப்போர்ட் அப்படின்னு ஒரு அடி அடிச்சு விட்டு, எனக்கு தெரிஞ்சு இது ஆதவ அர்ஜுனுடைய சர்வே ரிப்போர்ட் மாதிரி தான் தெரியுது. என்ன இதை பார்க்குறப்ப நீங்கள் மத்திய உளவுத்துறையோ மாநில உளவுத்துறையோ போடுற மாதிரி தெரியல. ஏங்க ரிப்போர்ட்டை வாங்கி கொடுத்துட்டு இங்கே எல்லாத்துக்கும் மீடியாவுக்கு எல்லாத்துக்கும் சர்க்குலேட் பண்ணிடுவாங்களா? அது ஐபியாக இருக்கட்டும், நம்ம எஸ்பிசிஐடியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே அப்படி பண்ணுவாங்களா என்ன? சும்மா ஒரு அடி அடிச்சு விட்ருக்குறாங்கன்னு வச்சுங்களேன். ஏன் இன்னைக்கு சூழ்நிலை களம் அதிமுக திமுக அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. என்ன ஆளுங்கட்சி திமுக கூட்டணி அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அதிமுக ஒரு மாதிரி குழப்பத்தில் இருக்கு. ஏன்னா மூணாவது அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் தவெக. ஏன்னா ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அவங்களுக்கு இது நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் அவங்களுக்கு கட்டமைப்பு இல்லை. அது ஒத்துக்கணுமா இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, மாவட்ட செயலாளர் யாரு, மாவட்ட தலைவர் யாரு, ஒன்றிய செயலாளர் யாரு அப்படின்னு யாருக்குமே எங்கேயுமே தெரியாது, பரிச்சயமே இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா பரிச்சயமே இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த அமைப்பு இருக்கு. இந்த கட்சி விஜய் இருக்கார். விஜயில உள்ள அடுத்தடுத்த லெவலில் உள்ளவங்க சிட்டியில் இருக்கவங்களுக்கு தான் உங்களுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர் தெரியும், ஆதவ அர்ஜுன் ஒருத்தர் தெரியும், நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமி, இப்போ செங்கோட்டையன், இதெல்லாம் நீங்கள் கிராமத்தில் போனவங்களுக்கு யாருக்காவது ஏதாவது தெரியும்னு நினைக்கிறீங்களா? கேமது விஜய்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருப்பா அப்படின்னு வேணா தெரியும். கிராமத்து லெவலில் ஆண்டிப்பட்டி அரசப்பட்டி போகல, அந்த அளவுக்கு லெவலில் இல்லை, ஒரு எங்கேயாவது யாருக்காவது தெரியுமா? தவெக ஒரு கட்சி, விஜய் ஒரு ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காராமேங்கிறதா தெரியும். இந்த தேர்தலில் அப்படி பார்த்தீங்கன்னா ஒருவேளை விஜய் சொன்ன மாதிரி மதுரை மேற்கு, மதுரை கிழக்கு எல்லாத்துலேயும் அவர் நின்னாருன்னா வேணா யாராவது தெரியும், ஃபெமிலியராக யாருக்காவது தெரியும் ஒழிய ஒரு காலத்திலையும் களம் அப்படி இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. புரியுதுங்களா? யார் சர்வே எடுக்கிறா? யாரும் சர்வே எடுக்கல. புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அதிமுகவில் நாங்கள் சர்வே எடுத்துட்டோம், 165 ஜெயிக்குது அப்படின்னு எடப்பாடி அவங்களுக்கு வண்டி அவங்கள்ட்ட வர்றவங்க எல்லாத்துலையும் சொல்லிட்டு இருக்காரு. தெரியுமா உங்களுக்கு? வா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நம்ம தான் 165 கன்ஃபார்ம். நீ சேலத்துக்கு போய் யார் போய் பார்த்தாலும் அவருக்கு அதுதான் தகவல் சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் மூத்த நிர்வாகிகள்கிட்ட கேட்டீங்கன்னா அதான் சொல்லுவாங்க, எங்கால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காருங்க, நீங்கள் வேற டிஎம்கே அவுட்டு நம்ம தான்ப்பா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இவங்க விஜய் தரப்பு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வச்சு தான் அரசியல் பண்ணுது. அந்த அடிப்படையில் மத்திய உளவுத்துறையுடைய ரிப்போர்ட் அப்படின்னு ஒரு பேரை போட்டு அடிச்சு விட்றாங்கன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த கட்சியோட தாவேக்கால பெரிய உட்கட்சி பூசல் இருக்குது தெரியுமாங்களா உங்களுக்கு? இப்போ நல்லா பாத்துங்க, நீங்கள் விஜய் அவங்க அப்பாவை ஒதுக்கி வச்சிருக்காரு.
ம்ஹ்ம்.
எஸ்சிஎஸ்சிக்கு ஒரு பெரிய டீம் இருக்கு. ஏற்கனவே ஆரம்பத்திலேருந்து ரசிகர் மன்றம், நிர்வாகிகள் எல்லாமே அவர்கிட்ட தான் இருந்தாங்க. புஸ்ஸி ஆனந்த் என்ட்ரு ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் ஆட்டோமேட்டிக்காக பையன்ட்ட அப்பாவை பற்றி தப்பு தப்பாக சொல்லி அவரை காலி பண்ணிட்டாப்புல. ஆனால் இன்னைக்கு எஸ்சிஎஸ்சிக்கு ஒரு விசுவாசமான ஒரு டீம் இன்னும் இருக்காங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்களாம் என்ன ஒதுங்கியா இருக்காங்க. சம்பந்தமே இல்லாமல் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணிட்டாப்புல, அவருக்கு வேண்டிய ஆட்கள் எல்லாத்தையும் எல்லா மாவட்டங்களையும் போட்டாப்புல. கடுமையான அதிருப்தியில இருக்க ஒரு கூட்டம், எந்த கட்சியிலும் இல்லாத அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த ஒரு கட்சி, முதல் தேர்தல் சந்திக்க போற தேர்தலில் ஃபர்ஸ்ட் சந்திக்க போற கட்சி இது, முதல் தேர்தல் இவங்களுக்கு. ஆனா அவங்களுக்குள்ள பெரிய கோஷ்டி பூசல் இருக்கு. இதெல்லாம் வெளியே தெரியாமலாம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும். புரியுதுங்களா? ஆனா இவங்க வந்து 90ல ஜெயிக்க, இது 80 70 இடத்துல ஜெயிக்க போறாங்களா? டிஎம்கே 90ஆ?
ம். அதாவது DMK 90, தவெக 70.
இதெல்லாம் 70.
38 தொகுதிகள் இழுபறின்னு போட்டிருக்கு.
அதான் எந்த கூட்டணியும் கிடையாது. ஆனா விஜய்க்கு வந்து 70. கூட்டணியெல்லாம் வச்சிருக்கிற திமுகவுக்கு 90 தான். அடுத்தது இன்னொரு பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே கூட்டணி, அவங்களுக்கு யார் வரப்போறா என்ன போறான்னு இன்னும் முடிவு பண்ணல.
35.
அவங்களுக்கு 35.
35.
இதெல்லாம் சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமா நான் பார்க்குறேன் இந்த விஷயத்துல. புரிஞ்சுங்களா?
ம்.
அது முதல் தேர்தல், மாற்றம் இல்லை, பெர்சன்டேஜாக ஒரு இப்போ சொல்கிறேன், திருப்பி திருப்பி இதை பேசிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பேச தான் போகிறோம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. 15லேருந்து 18 இல்லை 20, புரியுதுங்களா? அதை தாண்டிய விஷயங்கள் பெருசாக இருக்காது ஹக்கீம்.
இப்போ இன்னும் ஒரு விஷயம் நல்லா பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரெண்டு கட்சிகளுக்கு இடையே ஒரு பெரிய, நீங்கள் அதிமுககாரங்களை போய் கூப்பிட்டு கேட்டீங்கன்னா, விஜய் எப்படி தலைவா இருக்குன்னு, விஜய் வர்றதுல எங்களுக்கு பிரச்சனையே இல்லை தலைவா, அவர் முழுக்க முழுக்க மைனாரிட்டி ஓட்டுக்காக தானே வர்றாரு. அவரு திமுகவுக்கு தான் பாதிப்பு. வேணா பாருங்க, எழுதி வச்சுங்க, கிறிஸ்டின் ஓட்டு எல்லாமே கிட்டத்தட்ட அவருக்கு போயிடும். பர்சன்டேஜ் பெரிய லெவலில் அவர் பிரிச்சிடுறாரு.
ம்.
அதே மாதிரி முஸ்லீம் ஓட்டுகளும் பெரிய லெவலில் பிரிய போகுது. ஸோ எங்களுக்கு தான் சாதகம் அப்படின்னு அவங்க ஒரு பெரிய ஒரு கணக்கு போட்டு அவங்க பெரிய லெவலில் அவங்க அவர் கால்குலேஷனில் அவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க. தெரியுங்களா அவங்க? எந்த விதத்துலையும் மைனாரிட்டி வாக்குகள்னா இப்போ கிறிஸ்டின்ஸ் வந்து அப்படியே போய் ஜோசப் விஜய்க்கு எல்லாமே ஓட்டு போட்டுருவாங்களா என்ன?
ம்.
கிடையாது.
இல்ல சார், நீங்க தான் சொல்லியிருக்கீங்க.
ஒரு செட்டப்
கடந்த காலத்துல என் பேட்டியிலேயே நெறைய நெறைய சொல்லியிருக்கீங்க. இப்ப அதிமுக ஓட்ட தான் இவரு எடுக்க போறாரு விஜய் அப்படின்னு சொல்லி.
100% நீங்க நல்லா பாருங்களேன்.
அப்போ அதிமுகவினுடைய ஓட்டு ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னா, இப்ப இவரு ஏடிஎம்கே இடத்த ரீப்ளேஸ் பண்ணிடுவார்ல.
இல்ல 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 நம்ம ஏன் காரணம் ஏன் வந்து அதிமுக வாக்குகள், அதாவது திமுகவுக்கு எதிரான வாக்குகள். ஏன் அண்ணா திமுகவுக்கு நீங்க பார்லிமெண்ட்ல எவ்வளவு வந்திருக்கு? கிட்டத்தட்ட 45 to 47 நல்லா பார்த்தீங்கன்னா.
47%.
ஆமா, புரியுதுங்களா? 47 பாராளுமன்ற தேர்தலில். பட் இதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா பிஜேபியும் அதிமுகவும் இருக்குது. பட் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு அப்புறமே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ள இன்னும் ஒரு ஜிங்க் ஆகலை, அவங்க ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது. இவங்க சேர்ந்ததுனாலேயே டிடி வெளியே போகிறாரு, ஓபிஎஸ் அதிருப்தியில் இருக்காரு, அண்ணாமலை அதிருப்தியில் இருக்காரு, இப்போ செங்கோட்டையன் வெளியே போயிட்டாரு. இந்த ஒரு பெரிய குழப்பம் இருக்குது அங்கே, புரியுதுங்களா? இப்படி ஒரு சூழ்நிலையில விஜய் வரார். விஜய் வந்து என்ன செய்வார்? ஆளுங்கட்சிக்கு எதிரான, திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதிகம் இல்லை, அதுதான் நடக்கும். உண்மையா இல்லையா? இப்போ அவருக்கு 15லேருந்து 20% வந்து அவருக்கு ஒரு வாக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வாக்கு வரும், எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? திமுக உள்ள ஒரு அது கிட்டத்தட்ட என்ன சொல்லணும், எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்னு திமுகவுக்கு எதிரான வாக்குகள்னு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஒரு 6லேருந்து 8% வருவாங்க. அதிமுகவில் உள்ளவங்க, குழப்பத்தில் இருக்கிறவங்க, நம்மளோட திமுகவை நல்லாவே இவர் வந்து விமர்சனம் பண்ணுறாப்புல, கண்டிப்பாக திமுகவுக்கு எதிரான இவர் தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறவங்க அதிமுக ஒரு பெரிய கூட்டம் இருக்காங்க. அவங்களோட அவங்களுக்கு சப்போர்ட். இப்படிதான் புது ஓட்டு நியூ புதுசாக வர போகிறவங்களா கிட்டத்தட்ட 15-18% அவருக்கு ஓட்டு போட போகிறாங்க இல்லையே.
ம்.
எதிர்ப்பு மனநிலையில் உள்ளவங்க அவருக்கு போட போகிறாங்க. இதனால திமுக என்ன வாக்குகள் குறையும்? மைனாரிட்டி எல்லாம் பெரிய லெவலெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் யங்ஸ்டர்ஸ் வேணா கொஞ்சம் 2லேருந்து 3% வேணா திமுகவுக்கு ஒரு பாதிப்பாக இருக்கலாம். நான் அப்படிதான் பார்க்குறேன்.
ம்.
முஸ்லீம்லையும் அதே மாதிரி தான். யங்ஸ்டர்ஸ் 1-2% போகும். அப்படி பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு 47ன்னு வைங்க, ஒரு 5லேருந்து 6% திமுகவுக்கு பாதிப்புன்னு வைத்தாலும் கூட 40% ஸ்ட்ராங்காக இருக்கு திமுகவுக்கு. 7ன்னே வைங்க, எடுத்துருங்க, 40% அவங்களுக்கு இருக்கும். பட் அதிமுக பிஜேபிக்கு தான் பெரிய லெவலில் பாதிப்பு இருக்கு அதில். அதனால இந்த கருத்து கணிப்புங்கிறதோ சர்வேங்கிறதெல்லாம் பெரிய டுபாக்கூர் வேலையாக தான் நான் பார்க்குறேன்.
ம். இதுல நாம் தமிழர் கட்சிய நான் கொஞ்சம் பேசலாம்ன்னு இருக்கேன். அத வந்து இப்ப தொடர்ந்து அவங்க தான் வந்து பெர்சென்டேஜ் இன்கிரீஸ் ஆயிட்டே வர்றாங்க.
சொல்லுங்க.
இந்த தேர்தல்லயும் அவங்கள வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி குறைய வாய்ப்புன்றாங்க.
குறையறதுக்கு தான் வாய்ப்பு. நான் எனக்கு தெரிஞ்சு ஆமாம் ஆமாம், இங்கே நியூ ஓட்டர்ஸ் அவருக்கு வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகவுக்கு வேண்டாம், திராவிட கட்சிகள் வேண்டாம் அப்படின்னு ஒரு புதிய சித்தாந்தத்தில் வர்ற பசங்க, புதிய வாக்காளர்கள், அவங்கெல்லாம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சீமானுக்கு காரணம் எல்லாத்தையும் திட்டுறாப்புல. பிஜேபியும் திட்டுவார், காங்கிரஸையும் திட்டுவார், என்ன திமுகவும் திட்டுவார், அண்ணா திமுக எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணுறாரு அப்படிங்கிறதுனால அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் தான் நான் சொல்கிறேன்.
திமுக, திமுக.
செகண்டு தேர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாம் தமிழரில் இருந்தவங்க நிறைய மாறி இருக்கலாம். ஆனால் நியூ ஓட்டர்ஸ் ஒவ்வொரு முறையும் அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாகவே இருந்தது. இந்த முறை குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஆனா கொள்கைகளால் வார்த்தெடுக்கப்பட்ட ஓட்டுகள், அது வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
அவரை மாதிரியே சித்தம்
விஜய் தான் இந்த முறை வந்து அடி வாங்குவார். விஜய தாண்டிருவாரு சீமான் அப்படின்லாம் சொல்றாங்களே.
இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்போ நியூ ஓட்டர்ஸ்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு விஜய். ஏன்னா ஏற்கனவே அவருக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் பெரிய லெவலில் இருக்கு.
ம்.
அதுதான் முழுசா வாக்கு ஆகாது. பட் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஓட்டு வந்து கண்டிப்பாக அவருக்கு கிடைக்கும். அது இல்லாமல் திமுகவுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னு இவங்க சொல்லிட்டே இருக்காங்க அடிக்கடி, பெண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கிடையாது. பெண்கள்னு விஷயத்துல அவங்களுக்கு கலைஞர் உரிமை தொகை இருக்கு. நான் கிராமத்தை சொல்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இலவச பஸ் பயணம், இதுக்காக தான் யங்ஸ்டர்ஸ்ட உள்ள முதல் பட்டதாரி பெண்ணுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிராமத்து வீட்டிலேருந்து ஃபஸ்ட்டு படிக்க போகிற பையனுக்கு, இப்படி பல திட்டங்களை திமுக அறிவித்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு திட்டத்தில் கண்டிப்பாக அவங்க பயன்பெறுற ஒரு சூழ்நிலையை திமுக அரசு ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. புரியுதுங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த முறை நாம் தமிழருக்கு ஒரு பாதிப்பு இருக்கும், அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பு இருக்கும். அதெல்லாம் மாற்றமே கிடையாது. ஏற்கனவே அதிமுகவுக்கு பாஜகவோட சேர்ந்ததுனால மைனாரிட்டி வாக்கு சுத்தமாக போயிடுச்சு. பார்லிமெண்ட்ல கொஞ்சம் கிடைச்சது அவங்களுக்கு.
பட் இந்த முறை ஏன்னா அவரே நல்லா தெரியும், எஸ்டிபிஐ மாநாட்டில் இப்போ இல்லை 2026லையும் கிடையாது பிஜேபியோட கூட்டணின்னு பெரிய டிக்ளேர் பண்ணார்.
ம்.
காரணம் சிறுபான்மை வாக்குகளை குறிவைத்து தான் அப்படி பேசினாருன்னு வச்சுங்களேன். பட் இந்த முறை அப்படி இல்லை, வேறு வழி இல்லாமல் போயிடுச்சு, ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க. ஸோ அதில் ஒரு பெரிய பாதிப்பு. அதனால தான் விஜய் அதை பேசுகிறார். அவர் விஜயே அவர் என்ன சொல்கிறாரு ஸ்ட்ராங்காக, என்ன இவர் சொல்கிறார், நாஞ்சில் சம்பத் சொல்கிறார், நீங்கள் திமுக மட்டும் விமர்சனம் பண்ணுறீங்க, ஏன் பாஜக பெருசாக விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறப்போ ஆளுங்கட்சியை எதிர்த்தா நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக நினைக்கிறார். அதே தான் பிஜேபி செய்து திமுகவுக்கு எதிரான விஷயங்கள், அண்ணா திமுக செய்து, சீமானும் செய்கிறாரு, எல்லாமே கிட்டத்தட்ட அப்படி தானே செய்கிறாங்க.
ம்.
அதில் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுங்கிறதுனால தான் அங்கிள் அது இதுன்னு சொல்லி பேசி பார்க்குறாரு, நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நினைக்கிறார். அந்த வகையில் பார்க்குறப்ப விஜய்க்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். பட் ஆனால் 70 எனக்கு தெரிந்து வாய்ப்பே இல்லை. அதான் பர்சன்டேஜ் தான் நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 15லேருந்து 18% வாக்குகள் இருக்கும், மாற்றமே இல்லை.
ம். யாருக்கு சார்? விஜய்க்கா?
ஆமாம், அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேலே பெருசாக இருக்காது.
ஓ!
ஆமாம், அதிகபட்சம் 20 வரைக்கும் சில தொகுதிகளில்.
இல்ல சார் 20 அது வந்து கிட்டத்தட்ட அதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல வாங்குன தொகை சார்.
ஆமாம், அது நான் அதுதான் சொல்கிறேன், 47ல் உள்ள ஒரு 7லே வைங்க, திமுக கிட்ட கிடைச்ச வாக்குகள் அந்த 7 நியூ ஓட்டர்ஸு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு 7% குறைச்சிருக்காங்கிற.
2019ல கூட அதிமுக 18% தான் வாங்குனாங்க.
திமுக கூட்டணிக்கு 40னே வைங்க, அதில் ஒரு 7. மற்ற விஷயங்கள் என்ன, திமுக இருக்கிற 20% அப்படியே போயிடும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, நியூ ஓட்டர்ஸ் வர்றாங்க. அடுத்தது அண்ணா திமுக தான் பாதிக்கும் பெருசா.
இல்ல சார் நீங்க அவ்ளோ
அதுதானே நீங்க ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்காங்க.
இல்ல சார் பெர்சன்டேஜ் இவ்ளோ ஹியூஜ் நம்பர் குடுத்தீங்கன்னா, அப்ப அதிமுக இப்ப இருக்கக்கூடிய 20% இருந்து இன்னும் 15 ஆயிரும்ன்றீங்களா?
இல்லை, கண்டிப்பா குறையும் வைக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், பெரிய பாதிப்பு அண்ணா திமுக தான். அதனால மாற்றம். அதான் சொல்றேன், இன்னும் அவங்க இன்னும் வந்து ஸ்டடி பண்ணவே இல்லைங்க. கட்சிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம் இருக்கு பாருங்க.
ம்.
ஓபிஎஸ் போயிட்டு வந்துட்டு என்ன முடிவு எடுக்க போறாருன்னு தெரியல. ஒருவேளை ஓபிஎஸ் அண்ணா திமுகவே வரட்டும், அவங்க ஜிங்க் ஆவாங்களா? ஓபிஎஸ்க்காக எடப்பாடி பிரச்சாரம் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? அந்த ஒரு குழப்பம் இன்னும் இருந்துகிட்டே இருக்கு. சசிகலாவும் கொண்டாட போறாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
சசிகலாவை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டாங்க எல்லாமே. எடப்பாடியில் ஆரம்பிச்சு உதயகுமார்ல ஆரம்பிச்சு எல்லாமே விமர்சனம் பண்ணிட்டாங்க.
ம்.
ஒருவேளை சசிகலா வந்தா எப்படி இருக்கும்? ஸோ இந்த மாதிரி குழப்பத்துல இன்னும் அதிமுக இருக்க இருக்க வீக் ஆகிட்டே போகுது. அதுதான் சொல்றேன் விஜய்க்கு பிளஸ்ஸா இருக்குன்ற நான். அதனாலதான் விஜய் வந்து அதிமுக ஓட கூட்டணி வேண்டாம்னு நினைக்கிறாரு. காரணம் என்னன்னா அது மூழ்கும் கப்பல் அப்படின்னு நினைக்கிறாரு விஜய் அதிமுக.
அது அதனால அட்வான்டேஜ். சரி, இந்த கட்சியில் உள்ள சில வாக்குகள் நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ம்.
2026லனா கூட நம்ம 2031ல நம்மளுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் இதெல்லாம்னு சொல்லி தான் அவர் இப்போ ஜெயலலிதாவையும் இழுத்துட்டார். அவர் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு இருந்தவர் செங்கோட்டையன் வந்ததுக்கப்புறம் ஜெயலலிதா படங்களையும் போட சொல்லிட்டார்ல, பர்மிஷன் கொடுத்துட்டார்ல, அதுதானே ப்ளஸ்.
ம். இப்ப
அதிமுக வாக்குகளை குறி வச்சு தானே அது வருது. அது அப்போ நான் அதை விட பார்ப்போம்.
ஓகே.
சொல்லுங்க.
சார், இப்ப டிவிகேவுக்கு சீட் கன்வர்ஷன் கெப்பாசிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா அந்த தேர்தல்ல?
ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் தான் சொல்றேனே, கேண்டிடேட் முக்கியம் இல்லையா கேம் உங்களுக்கு? சட்டமன்ற தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் சொல்லுங்க, டாக்டர் அவர் வந்து படித்த ஒரு ப்ரொஃபஸரு அப்படின்லாம் சொல்லுங்க. சட்டமன்ற தேர்தல் அப்படி கிடையாது. எங்கள் ஊருக்காரரு, எங்கள் ஜாதிக்காரரு, அவர் அந்த ஊருக்காரரு, அந்த சைடு அவர் எங்கே போய் நான் பார்க்க முடியும், அவர் மெட்ராஸ்காரரு, இந்த பிரச்சனையெல்லாம் அங்கே இருக்கும். பார்லிமெண்ட்ல அப்படி இருக்காது. நல்லா பாருங்க, எங்கே இருந்தால் மெட்ராஸ்காரராக இருப்பார், திடீர்னு மயிலாடுதுறையில் வந்து ஜெயிப்பார். அவர் இருக்கிறதெல்லாம் டெல்லியிலே இருந்திருப்பார், விருதுநகரில் வந்து இன்னும் ஜெயிப்பார் ஒருத்தர்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் நடக்கும், பார்லிமெண்ட் நடக்கும். பட்டு அசம்பிளி அப்படி இருக்காது. கேஸ்ட் ஃபேக்டரு இந்த விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும் அதில். அப்படி பார்க்குறப்போ விஜயோடைய வேட்பாளர்கள்லாம் ரொம்ப வீக்காக இருப்பாங்களா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. நீங்கள் நல்ல பரிச்சயமான வேட்பாளர்கள் அண்ணா திமுக, திமுக. மற்றபடி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கூட அப்படிதான் சொல்லணும். புதுசாக ஒரு ஆட்கள் தான். விஜய்க்கான வாக்குகள் அவ்வளோதானே ஒழிய, அந்த வேட்பாளருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஏற்கனவே வந்து சமுதாயத்துக்கு மக்களோட மக்களாக இருந்தவர், அவர் யாருன்னே தெரிலப்பா, அதை விஜய் கட்சியாம்ல வந்துட்டு போறாருன்னு சொல்லுவாங்க. அப்படிதானே சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி வகையில் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பெரிய வீக்கு தான் இந்த தேர்தல், மிகப்பெரிய வீக்கு தான் அவர்.
சோ அப்ப கிளியர் விக்டரியா இருக்கும் DMK-வுக்கு.
நம்ம நினைக்கிற மாதிரி
ஹங் அசெம்பிளி அதுக்கெல்லாம் பேச்சுக்கு இடமே கிடையாதுன்றீங்களா?
வாய்ப்பே இல்லை. நான் 100% வாய்ப்பே இல்லை. நான் தான் சொல்றேன், ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்துது. ஏற்கனவே விஜய் சொல்லிட்டே இருக்காரு பாருங்க, டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு சொல்லிட்டே இருக்காரு. அப்படி வர்றதுக்கு காரணம் அவர் நினைக்கிறார் அப்படி. ஆனால் பேச பேச அண்ணா திமுக அழியுதுங்கிறத அண்ணா திமுக கொஞ்சம் கூட பயப்படாம இருக்கு, கவலைப்படாம இருக்கு.
ம்.
அவங்க தான் கவலை பண்ணணும் இந்த விஷயத்துல, திமுக கவலைப்படாது. அதே சமயம் 70லாம் வாய்ப்பே கிடையாது. நான் அப்படிதான் பார்க்குறேன். அதுவும் சில தொகுதிகள்லாம் போட்டிருக்காங்க, 40 இருக்கு 45% போடுறாங்க. யார் விஜய்க்கா?
ம்.
எப்படி அது வாய்ப்பே ரொம்ப கம்மி. சிட்டில தாங்க விஜயும் தெரியும் பெருசா அவங்களுக்கு, அந்த சிம்பிளையும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கிராமமே இல்லையா? 234ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிட்டி தொகுதிகள்லாம் வச்சிங்கன்னா 100 தொகுதி தான் வரும். 134 தொகுதி எல்லாம் கிராமங்கள் சார்ந்த தொகுதி தான் அதிகமாக இருக்கும்.
இன்னும் போகலையே, என்ன அவங்க போகல, கிராமத்துக்கு போய் சேரலையே. அவரு டிவியில தாங்க இருக்காரு, வாட்ஸ்அப்ல தான் இருக்காரு, செல்போன்ல தானே இருக்காரு விஜய்.
பட் ஆனா நாம் தமிழர் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல புதிதாக வாங்கிய சின்னத்தை மிக குறுகிய காலகட்டத்திலேயே அவங்க வந்து அத கொண்டு சேர்ந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாங்கியதை விட அதிகமாயிட்டாங்க.
இல்லை ஹக்கீம், அதான் வெற்றிங்கிறப்ப தானே ஹக்கீம். ஹக்கீம் நான் தான் சொன்னேனே, நீங்க வந்து இப்போ பாராளுமன்ற இது அசம்பிளி எலெக்ஷன்ல 2 லட்சம் வாக்குகள்னு வச்சீங்கன்னா ஒரு 30,000 பேர்கிட்ட போவீங்க நீங்க. நான் இல்லைன்னு சொல்லலை, 20,000லேருந்து 25,000 பேர்கிட்ட போவீங்க, இல்லை 25,000லேருந்து 30,000 பேர்கிட்ட போவீங்க. அதுலலாம் மாற்றம் இல்லை.
ம்.
ஜெயிப்பீங்களா? 70,000 பேர்கிட்ட போயிருவீங்க, 90,000 பேர்கிட்ட நீங்க போனீங்கன்னா ஜெயிக்க முடியும். இப்போ பேசுறது இல்லை.
ஓகே.
2 லட்சம் வாக்குகள்னு எடுக்கிறப்போ மினிமம் ஒரு 90,000 வாக்குகள் ஜெயிக்கிற வாங்குறவர் தானே ஜெயிக்க முடியும். மீதி உள்ள ஒரு 1,10,000 மத்தெல்லாம் பிரிச்சுக்குவாங்க. அதுதான் கணக்கு. அப்படி பார்க்குறப்போ விஜய் தரப்பு போவாங்க. எவ்வளோ போவாங்க? 20, 25,000 பேர்கிட்ட போய் நிற்பாங்க, ரீச் ஆவாங்க, இல்லைன்னா சொல்லலை. பட் அவங்க எப்போ 90,000 மாறுறப்ப தான் அவங்க வெற்றிங்கிறது அவங்களுக்கு வாய்ப்பு அதிகம்ன்ற நான்.
ஓகே.
அது கஷ்டம், இந்த தேர்தலில் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இது வந்து முழுக்க முழுக்க ஹம்பக்கு. அதான் சொல்றேனே, ஆதவ அர்ஜுன் போன்ற ஆட்கள் வாட்ஸ்அப்பில் தட்டி விடுறதை நம்பி மீடியாக்கள் அதை பெருசாக்குது, ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்த பார்க்குது. அதுக்கான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.
நிச்சயமா சார். நிச்சயமா சார். அந்த உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை ரிப்போர்ட் என்ற அடிப்படையில் வரக்கூடிய அந்த கருத்து கணிப்பு ரிப்போர்ட் என்பது முற்றிலுமாக உண்மைக்கு புறம்பானது.
டுபாக்கூர்.
அதில் உண்மை இல்லை என்று பல விஷயங்கள் வந்து நேயர்களுக்கு வந்து பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.